வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் கொப்பரை தேங்காய் விலை நிலவரம், தினசரி விளைபொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனை ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் முதல் தர கொப்பரை முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு மூட்டைகள் ஏலம் விடப்பட்டது. அதில் முதல் தர கொப்பரை அதிகபட்சம் நூற்றி ஏழு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும் வர்த்தகமானது. இரண்டாம் தர கொப்பரை முன்னூற்றி ஏழு மூட்டைகள் ஏலம் விடப்பட்டது. அதில் எண்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு காசுகளுக்கும் குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் வர்த்தகமானது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.